நான் செய்த பாவம் என்ன? நீ செய்யும் கோலம் என்ன?
திருச்சி கீழப்புதூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ செல்வகாளியம்மன் ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் ஸ்ரீ தர்மசாஸ்தா குழு ஐயப்ப பக்தர்கள் நடத்தும் 25ஆம் ஆண்டு ஐயப்ப பஜனை. ஐயப்ப பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு ஐயப்பனை போற்றி பாடி ஐயப்பனின் அருளை பெற்றனர். அனைவருக்கும் ஐயப்பனின் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டு பஜனை மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. மாறிருள் புகழும் மலை, பரவசத்தை கொடுக்கும் மலை, தீர்க்கும் மலை, பம்பாபாலன் வாழும் மலை, எங்கள் பம்பாபாலன் வாழும் மலை. சபரிநாயகா சரணம் சரணம் என்று உருகி ஒருமுறை பாடினார். சபரிநாயகா சரணம் சரணம் என்று உருகி ஒருமுறை பாடினார். சபரிநாயகா சரணம் சரணம் என்று உருகி ஒருமுறை பாடினார். சகல வினைகளும் சகல பிணிகளும் சகல குறைகளும் அகலுமாம். சகல வினைகளும் சகல பிணிகளும் சகல குறைகளும் அகலுமாம். சகல வினைகளும் சகல பிணிகளும் சகல குறைகளும் அகலுமாம். சகல முன் வந்து நின்று அருள் தந்து நேர்வழி காட்டுவார். மனமகிழ்ந்து முன் வந்து நின்று தந்து நேர்வழி காட்டுவார். சுவாமியே சரணம், சாமியே சரணம், சாமியே சரணம். ஓம் சுவாமியே எங்கள் குருநாதரே சத்திய ஜோதி தெரியும்.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஆலயம் தெரியுதையா, சங்கடம் எல்லாம் மறையுதையா. சாமியே சரணம் ஐயப்பா, ஹரிஹர சுதனே ஐயப்பா, கலியுக வரதா ஐயப்பா, ஹரிஹர சுதனே ஐயப்பா, கலியுக வரதா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே, விக்ன விநாயக பாத நமஸ்தே. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா.